ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளாக பண்ணக்கூடிய டீ கடை பருப்பு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து இப்போ 150 கிராம் கடலை பருப்பு எடுத்து அதை 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம குயிக்காக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சீக்கிரமாகவே பருப்பு ஊறிடும். அப்புறம் நமக்கு வந்து வடை பண்ணுறதுக்கு தயாராகிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது கூட 3 பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் பெருங்காயம். நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சோம்பு ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பூண்டு ஒரு 4-5 பல் எடுத்து 1 2 தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ பருப்பெல்லாம் அரைக்கிறதுக்கு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நான் பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஃபுல்லாக எல்லா பருப்பையும் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், அந்த பூண்டு, சோம்பு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம பல்ஸ் மோட்டில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சில பேருக்கு வந்து 1-2 பருப்பு இருந்தால் ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு பருப்பு வந்து முழுசாக இருந்தால் பிடிக்காது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். நான் வந்து ரொம்ப கொர கொரப்பாக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக ஒன்று அங்கங்கே ஒரு ஒரு பருப்பு இருக்கிற மாதிரி தான் அரைச்சிருக்கேன். ஓரளவுக்கு எல்லா பருப்புமே அரையிற அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து அப்படி இருந்தால் தான் பிடிக்குன்றதுனால நான் அப்படி அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பருப்பு அங்கங்கே இருக்கிறது பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க பருப்பை. இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, உப்பு, அது கூட நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உப்பு வந்து நமக்கு பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கடாய் அடுப்பில் வச்சுக்கிறேன். கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வடை தட்டிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். அப்புறம் ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எடுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12 வடை அளவுக்கு வந்துச்சு. ஒரு 3-4 பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வேணும்னாலும் கூடவோ குறைச்சோ போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நான் வடையை வந்து சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கணும். வடை சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் பருப்பு வந்து வெந்துடும்.
இப்போ இந்தளவுக்கு பபுள்ஸ் எல்லாம் அடங்கினாலே போதும். ஏன்னா பருப்பு வந்து வடை வந்து நம்ம எடுத்ததுக்கப்புறம் அந்த ஹீட்டில் கொஞ்சம் வெந்துடும். ஸோ இதுவே கரெக்டான அளவு தான். இந்த ஸ்டேஜில் எடுத்துகிட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா நான் பிச்சு காட்டுறேன். வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணுறதா இருந்தாலும் ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கீழே ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.